மதுரை அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் புதிய கு.க. கருத்தடை கருவி இம்ப்ளனான் NXT அறிமுகம். கத்தியின்றி ரத்தமின்றி உடனே குடும்ப கட்டுப்பாடு கருவி பொருத்த ஏற்பாடு. 3 ஆண்டுகள் வரை குழந்தை பிறக்காது என்பதற்கு உத்தரவாதம். புதிய குடும்ப கட்டுப்பாடு கருவியை பொருத்திக் கொள்ள தாய்மார்கள் ஆர்வம். மதுரை அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டல் மகப்பேறு மற்றும் மகப்பேறியல் துறையில் தோலுக்கு அடியில் பொருத்தப்படும் இம்ப்ளானன் NXT எனும் புதிய கருத்தடை கருவி அறிமுகம் செய்யப்பட்டது. சென்னை தருமபுரிக்கு அடுத்து மதுரையில் இந்த கருத்தடை கருவி செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த கருவியானது இடது கையின் மேல் பகுதி தசையில் தோலுக்கு அடியில் பொருத்தப்படும் ஒரு சிறிய குச்சி போன்ற சாதனம். இது 3 ஆண்டிற்கு கரு உருவாவதை கட்டுப்படுத்தும். இந்த சாதனத்தை பொருத்துவதும் அகற்றுவதும் மிகவும் எளிது என டாக்டர்கள் தெரிவித்தனர்.
இதனால் பயன்பெறக்கூடிய தாய்மார்கள், அதாவது கர்ப்பமுற்று அவங்க வந்து ஒரு டெலிவரி ஆன பிறகு போஸ்ட்பார்ட்டல் பீரியட்லேயே, இம்மிடியட் போஸ்ட்பார்ட்டல் பீரியட்லேயே அந்த டயத்துலேயே வந்து இதை வந்து பொருத்திக்கிட்டு போயிடலாம். 3 வருஷத்துக்கான ஸ்பேசிங், அதுதான் இப்போ நம்மளுடைய முக்கியமான குறிக்கோள். இந்த ஸ்பேசிங் 2 குழந்தைக்கான இடைவெளி வந்து இந்த 3 வருஷம்ன்றது இருக்கணும். அந்த 3 வருஷத்துக்கான ஸ்பேசிங் வந்து இந்த ஒரு சாதனத்தை பொறுத்தனாலே கிடைச்சிரும் அப்படிங்கிறது இதோட சிறப்பு. அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை பிறந்த பிறகும் உங்களுக்கு முதல் குழந்தை பிறந்த பிறகு இதை பொறுத்துக்கிட்டால் ஸ்பேசிங் கிடைக்கும். ரெண்டாவது குழந்தை பிறந்த பிறகு நம்ம வந்து ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேஷன் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சப்போஸ் அதுக்கு விருப்பம் இல்லாதவங்களும் இந்த மெத்தடை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சிம்பிளான மெத்தடு, பெயின்லெஸ் மெத்தடு, ஈவன் பேஷண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் அப்படின்றதுனால இதுக்கான சிறப்பு பயிற்சியை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
ImplanonNXT கருவியை அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் மகப்பேறு OP பிரிவிலேயே வந்து வைத்துக் கொள்ளலாம். இந்த கருவி மூலம் ஹார்மோன்கள் ரிலீஸ் ஆகி கருத்தடையை ஏற்படுத்துகிறது என குடும்ப நலத்துறை டாக்டர்கள் தெரிவித்தனர்.
இப்போ காப்பர்ட்டி போட்டால் நீங்கள் மாதம் மாதம் செக்கப் வரணும், த்ரெட் இருக்கான்னு பார்க்கணும். விழுகிறதோ விழுகலையோ அந்த பேஷண்ட் செக் பண்ண முடியாது. ஏன்னா ஒன் டைம் இனிஷியேட்டிவ். நம்ம பேஷண்ட்ஸாக மாதம் மாதம் தினம் மாத்திரை எடுங்கன்னா எடுக்க மாட்டாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்குவாங்களா? போட்டுக்க மாட்டாங்க. ஸோ கம்ப்ளையன்ஸ்ன்றது வந்து பெரிய நெகட்டிவ் ஃபேக்டர் பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து சிங்கிள் டைம் இனிஷியேட்டிவ், அது இதோட அட்வான்டேஜ். காப்பர்ட்டி மாதிரியே ஒரு தடவை போட்டால் அடுத்த 3 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லைன்றது. பட் காப்பர்ட்டியில் அவங்க இண்டிவிஜுவல் செக்அப் பண்ண முடியாது. மேக்ஸிமம் த்ரெட்டு இல்லை மந்த்லி ஒன்ஸ் செக்அப் வரணும், 2 மந்த்ஸ் ஒன்ஸ் வரணும். இடையில வந்து அவங்க ஃபீல் பண்ண முடியல த்ரெட்னா நாங்கள் ஸ்கேன் பண்ணணும், இருக்கான்னு பார்க்கணும், வெளியில இது அது எதுவுமே இதில் அந்த ப்ராப்ளம் இல்லை. கையில் ஃபீல் பண்ணாங்கனாவே அவங்களுக்கு தெரிஞ்சிரும் அது இருக்குன்றது. ஸோ ரெக்கரண்ட் ஃபாலோ அப் வரதை இது தடுக்குது. ஸோ காப்பர்ட்டி மாதிரியே மருந்து எக்ஸ்போஸ் பண்ணுறப்ப எக்ஸஸ் ப்ளீடிங் ஆகுது. ஏன்னா நம்ம பேஷண்ட்ஸ்க்கு மெயின் ப்ராப்ளமே எக்ஸசிவ் ப்ளீடிங் தான். நிறைய பேர் நாங்கள் பார்க்குறது ப்ளீடிங் நிறைய ஆகி அனிமிக் ஆகி வந்து பிளட், அது எதுவுமே இதில் வராது. இர்ரெகுலர் சைக்கிள்ஸ்ன்றது இப்போ 100 பேஷண்ட் எடுத்துட்டீங்கன்னா 50 பேஷண்ட் அவங்களுக்கே இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்கு. ரெண்டாவது லாக்டேஷனல் அமெனோரியால எப்போ பிரெக்னென்ட் ஆகிறாங்கன்றது மதர்க்கே தெரிய மாட்டேங்குது. 5 மாசம் ஆன பிறகுதான் வந்து சொல்றாங்க நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன், எனக்கு வந்து பீரியட்ஸ் வராம இருந்தது, அதனால எப்ப நான் பிரெக்னென்ட் ஆனேன்னு தெரியலன்னு. ஸோ இதெல்லாம் நம்மளோட சோஷியல் இஷ்யூஸ், இது எதுவுமே இதுல வராது.
ஸோ லாக்டேஷனல் அமினோரியால இருக்க இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் அப்படியே தான் இதில் இருக்க போகுது. கம்மியாக தான் ப்ளீட் ஆக போகிறாங்க, வராது. But 100% pregnancy prevented. So 90% of பாப்புலேஷனுக்கு this is highly effective. ஒரு ஹார்ட் டிசீஸ் பேஷண்ட் வராங்க, நாங்கள் காப்பர் டி வைக்க முடியாது. Sterilisation again anaesthesia theatre exposure செய்ய முடியாது. அந்தாரா ரெகுலரா போடுவாங்களா தெரியாது. 3 மாசத்துக்கு மேல வரமாட்டாங்க. 9 மந்த்ஸ்க்கு மேல நாங்க தேடணும் அவங்கள ஃபீல்ட்ல அந்த கான்ட்ராசெப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பிரெக்னென்ட் ஆனா அவங்க உயிருக்கே ஆபத்து. ஸோ அவங்களுக்குலாம் இது ஐடியல், 100% பெட்டர். ஏன்னா நோ அனஸ்தீசியா, கையில போட்டுருவோம், பேஷண்ட்டே பார்த்துக்கலாம் 3 வருஷம். Again repeated doses they can go. ரெண்டாவது அவங்களுக்கு ப்ளீடிங் எக்ஸஸ் ஆகலைன்றது அவங்க அனிமிக் ஆகி கார்டியாக் ஃபெயிலியர் வரதை தடுக்கும். ஏன்னா இப்போ நம்ம பார்க்கறது ஃபுல்லாக ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸ் தான். நீங்க மதுரையில் எடுத்துட்டீங்கன்னா 100% admission is high risk. ஒரு கார்டியாக், ஒரு லிவர், ஒரு ரீனல், இப்படிதான் பேஷண்ட்ஸ் அட்மிட் ஆகிறாங்க. எகைன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பேஷண்ட், மெலிக்னன்ட் பேஷண்ட்ஸ் வரைக்கும் இங்கே அட்மிட் ஆகிறாங்க. ஸோ அவங்களுக்கு we have to, ஏன்னா அந்த காலத்தில் ஜென்ஸ் வாசக்டமி வாஸ் ஹை, இப்போ vasectomy is almost zero. So அப்படி இருக்கிறப்ப we have to promote a method where the patient can decide her own pregnancy. நான் பிரெக்னென்ட் ஆனுமா வேணாமான்றதை அந்த தாய் முடிவெடுக்கணும். அது அவங்க கையில கண்ட்ரோல்ல இருக்கப்ப அவங்க எப்போ வேணுமோ வந்து எடுத்துட்டு they can go in for the pregnancy.
ImplanonNXT கருவியை பொருத்திக் கொள்ள விரும்புவோர் அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலுக்கு நேரடியாக வந்து இலவசமாக பொருத்திக் கொள்ளலாம். வெறும் 10 முதல் 15 நிமிடங்களில் பொருத்திக் கொள்ளலாம். இந்த கருவி குடும்ப கட்டுப்பாடு சேவைகளை வலுப்படுத்தவும் பெண்களுக்கு நவீன கருத்தடை முறைகள் எளிதில் கிடைப்பதை உறுதி செய்கிறது. இதை தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்தாமல் மருத்துவமனை நிர்வாகம் கண்காணித்து தகுதியான திருமணமான பெண்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.